வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாணந்துறையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் உயிரிழப்பு. இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து. ரணில் தொடர்ந்தும் அரசியலில் ஈடுபடுவாரா? KD Lalkant விளக்கம். நள்ளிரவு முதல் இலங்கை போக்குவரத்து சபை தொழிற்சங்கங்கள் பணிப்புறக்கணிப்பு. கச்சதீவை விட்டுக் கொடுக்க மாட்டோம், விஜிதகேரத் கருத்து. மன்னாரில் 25வது நாளாக தொடரும் போராட்டம், பல்வேறு கிராம மக்கள் சுழற்சி முறையில் ஆதரவு. சட்டம் எல்லோருக்கும் சமம் என்றால் தையிட்டி விகாரையில் ஏன் ஜனாதிபதி நிலைநாட்டவில்லை? சபா குகதாஸ் கேள்வி. வேலணை வயல்வெளிகளை தீ மூட்டும் விசமிகள், மக்களுடன் கால்நடைகளும் பறவைகளும் பாதிப்பு, கட்டுப்படுத்த முடியாத நிறம் அதிகாரிகள். சுவிட்சர்லாந்திலிருந்து வந்திருந்த நபரொருவரிடம் பாரிய பண மோசடி, 10 சந்தேக நபர்கள் கைது. செம்மணியில் மேலும் 3 மனித எலும்புக்கூடுகள், இதுவரை 169 எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம். பாணந்துறை பந்திரமுல்ல அலுபோகவத்த பகுதியில் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டுக்கொலை செய்யப்பட்டுள்ளார். மேற்படி நபர் அவரது வீட்டில் இருந்தபோது அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளால் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த நபர்களே இந்த துப்பாக்கிச்சூட்டை நடத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தங்காலை மகாவல பகுதியில் நேற்று பிற்பகல் 2 பேருந்துகள் மோதி விபத்திற்கு உள்ளானதில் 11 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாத்தறையிலிருந்து தங்காலை நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும், தங்காலையிலிருந்து திக்வெல நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக நகுலுகமுவ மற்றும் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து தங்காலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை போக்குவரத்து சபை தொழிற்சங்கங்கள் நள்ளிரவு முதல் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்துள்ளன. நீண்ட தூர பேருந்துகளுக்கான ஒருங்கிணைந்த நேர அட்டவணையை அறிமுகப்படுத்தியதன் மூலம் எழுந்துள்ள பல பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்தும் அரசியலில் ஈடுபடுவார் என்ற நம்பிக்கையை அவரது சட்டத்தரணிகள் அளித்துவிட்டார்கள் என்று விவசாயம், காணி, நீர்ப்பாசனம் மற்றும் கால்நடை அமைச்சர் KD Lalkant தெரிவித்தார். கண்டியில் நடைபெற்ற இணைப்புக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மருத்துவ நிலைகளை கருத்தில் கொண்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த அறிக்கைகளை ஏற்றுக்கொண்டதால் நீதிமன்றம் அவருக்கு பிணை வழங்கியுள்ளது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவின் சட்டத்தரணிகள் அவரை பிணையில் விடுவிக்க மேற்கொண்ட நடவடிக்கைகள் அவரை மீண்டும் அரசியலில் ஈடுபட முடியாத நிலைக்கு உட்படுத்தியுள்ளது. இதன் மூலம் ரணில் தனது வாழ்நாள் முழுவதும் படுக்கையில் இருக்க வேண்டிய நிலைமையில் உள்ளார் என்பதை எடுத்துக்காட்டுகின்றது. ஆனால் கூட்டு எதிர்க்கட்சிக்கு வேறொரு தலைவரை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் உள்ளதாகவும் இவ்வளவு கடுமையான மருத்துவ நிலைமைகளில் அவர் தொடர்ந்தும் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட முடியுமா என்பது கேள்விக்குறியான விடயம் என்றும் அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விடுதலைக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட சகல கட்சித் தலைவர்கள், சட்டத்தரணிகள், சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் மற்றும் இதற்காக இணைந்து பணியாற்றிய அனைவருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நன்றி தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டபோது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதுக்கு பின்னர் எழுந்த ஜனநாயகத்திற்கு ஏற்பட்ட சவாலை வெற்றி கொள்வதற்கு அனைத்து கட்சிகளுடனும் கூட்டிணைந்த தொடர்ச்சியான வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு சுட்டிக்காட்டினார். போராட்டத்தில் இணைந்து கொண்டவர்களை மிரட்டுவதற்கு அரசாங்கம் பல்வேறு தந்திரோபாயங்களை கையாண்டது. இதுபோன்ற அச்சுறுத்தல்களை எதிர்கொள்பவர்களுக்கு உடனடி சட்ட உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு சட்டத்தரணிகள் குழாம் ஒன்றை நிறுவ வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இதன்போது யோசனை முன்வைத்தார். கச்சத்தீவை ஒருபோதும் இந்தியாவிற்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த போது அவர் இதனை கூறினார். கச்சத்தீவை மீட்டு தமிழக கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைக்கு பிரதமர் மோடி தீர்வை வழங்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் விஜித ஹேரத் இவ்வாறு பதிலளித்தார். தற்போது தென்னிந்தியாவில் தேர்தல் காலம் ஏற்பட்டுள்ளதால் தமது அரசியல் தேவைகளுக்காக ஒவ்வொருவரும் வெவ்வேறு கருத்துக்களை கூறி வருவதாக அவர் கூறினார். அவ்வாறான அரசியல் கருத்துக்களை பொருட்படுத்த வேண்டிய தேவை இல்லை என்றும் ராஜதந்திர மட்டத்தில் வெளிப்படுகின்ற கருத்துக்கள் தொடர்பில் கவனம் செலுத்த முடியும் என்றும் கச்சத்தீவு என்றென்றும் இலங்கைக்கு சொந்தமானது என்றும் அவர் குறிப்பிட்டார். பீங்கான் கைத்தொழிற்துறையில் நிலவுகின்ற பிரச்சினைகள் குறித்து கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை பெறுவதற்காக உள்ளூர் வர்த்தகர்களுடன் நடைபெற்ற 2026 வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. ஏற்றுமதி வருவாயை அதிகரிக்கவும் உள்ளூர் வர்த்தகர்களை பாதுகாக்கவும் நாட்டில் உற்பத்தித் துறையை வலுப்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் திட்டங்கள் மற்றும் உற்பத்தித் துறையுடன் தொடர்புடைய தற்போதைய பிரச்சினைகள் மற்றும் சவால்கள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. குளியலறை உதிரி பாகங்கள் மற்றும் சுகாதார பாதுகாப்பு பொருட்கள் உள்ளிட்ட பீங்கான் பொருட்கள் குறித்து இதன்போது தனித்தனியாக கவனம் செலுத்தப்பட்டது. சந்தையில் தற்போது கிடைக்கும் மேற்படி பொருட்களின் தரத்தை பாதுகாப்பது குறித்தும் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன.
இந்த நாட்டின் நுகர்வோருக்கு தரமான மற்றும் உயர்தர பீங்கான் பொருட்களை நியாயமான விலையில் வழங்க அரசாங்கம் அதிகபட்ச ஆதரவை வழங்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மூலப்பொருட்களை பெறுவது உட்பட பீங்கான் கைத்தொழில்துறை தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் அவற்றுக்கான சாத்தியமான தீர்வுகள் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து சிறார்களது என்று நம்பப்படுகின்ற எலும்புக்கூட்டு தொகுதிகள் உள்ளிட்ட 8 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் நேற்று மேலும் 3 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி ஆய்வுப் பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று மூன்றாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. நேற்று முன்தினம் அகழ்வாய்வு தளங்களை மேலும் விஸ்தரிக்கும் நடவடிக்கையின் போது புதிதாக 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் நேற்று தினம் மேலும் 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. அதேவேளை நேற்று அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 8 எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டன. திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச பிரிவுக்குட்பட்ட முத்துநகர் விவசாய பகுதியில் நேற்று சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக மேலும் ஒரு தனியார் கம்பெனியினர் உள்நுழைந்து வேலை திட்டத்தை முன்னெடுத்த நிலையில் அங்கு விவசாயிகள் மற்றும் குறித்த வேலை திட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கிடையில் வாக்குவாதம் இடம்பெற்றதாக தெரிய வருகின்றது. குறித்த சம்பவ இடத்திற்கு இலங்கை துறைமுக அதிகார சபையினர் உள்ளிட்டவர்களும் திட்டத்தை ஆரம்பிக்க உள்ள குழுவினரும் உள்நுழைந்தனர். இதனை தடுக்க சென்ற விவசாயிகளை தனியார் நிறுவன ஊழியர்கள் தாக்கியதாகவும் தெரிய வருகின்றது. குறித்த முத்துநகர் பகுதியில் ஏற்கனவே மக்களின் விவசாய காணிகளை அபகரித்து தனியார் நிறுவனங்களுக்கு சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக வழங்கியுள்ளனர். இதனை அடுத்து மேலும் அங்குள்ள விவசாய காணிகளில் மேலும் திட்டத்தை ஆரம்பிக்க சென்ற நிலையில் இந்த கைகலப்பு இடம்பெற்றுள்ளது. குறித்த முத்துநகர் பகுதி விவசாயிகள் தங்களின் அபகரிக்கப்பட்ட விவசாய காணியை மீட்டுத்தரக் கோரிய பல போராட்டங்களையும் அண்மையில் முன்னெடுத்தனர். இவ்வாறான நிலையில் வேலை திட்டத்தை ஆரம்பிக்கப்படாத காணிகளில் விவசாய செய்கை மேற்கொள்ள முடியுமான நிலைக்கு ஒத்துழைப்பதாக திருகோணமலை மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்னர் கூறியிருந்த போதிலும் தற்போது சாத்தியமாகவில்லை என்று மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஏய், என்ன கேட்காங்க?
என்னடா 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 நடங்களை உங்களுக்கு விளங்குல நம்ம கத்தி கத்தி கிடக்கும்.
அங்கன இருக்க. ஏ கூட எங்க?
பாபா உங்களுக்கு வேணும்.
சரியா என்ன விடுறா?
ஹரி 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 ஓடு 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 பாபா ஓடு ஓடு பாபா ஓடு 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 எண்ட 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 ஓடு ஓடு எண்ட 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 அப்பா பாப்பா போன
நீ போக வேண்டாம். என்னை படாட்டுமே.
அப்பா வாங்கல அப்பா உங்களுக்கு செல்ற விளங்குது இல்லையா? அப்பா படாட்டமே விளங்குது இல்லை எல்லாரும் ஒதுங்கிட்டான்ற போங்க பாப்பா போறா எழுத போறான்
படாட்டுமே ராணை படாட்டு. சரி நான் போறேன்டா. போடா. ஓய்
பாப்பா
என்ன விடாட்டா?
சரி சரி, கண்ணு கட்டு பிடிச்சவனா உங்களுக்கு ஒன்றும் விளங்கு இல்லை.
ஒரு கண்ணாடி பிடிச்ச. நான் போறேன்டா, விட்றேன் என்ன.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று 25வது நாளாக சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நானாட்டான் பிரதேச மக்கள் கலந்து கொண்டு ஆதரவை வழங்கினர். மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்ற போராட்டம் நேற்று 25வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையிலேயே வருகை தந்து கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரையில் தமது போராட்டம் தொடரும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். பூநகரி பொதுச்சுகாதார பிரிவில் உள்ள உணவகங்கள் மீது பொதுச்சுகாதார பரிசோதகர்களால் மேற்கொள்ளப்பட்ட திடீர் பரிசோதனையில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகங்களுக்கு தண்டம் விதிக்கப்பட்டது. கிளிநொச்சி பூநகரி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்குட்பட்ட முழங்காவில் பொதுச்சுகாதார பிரிவில் உள்ள முழங்காவில் மற்றும் நாச்சிக்குடா பகுதியில் உள்ள 4 உணவகங்கள் மீதே பொதுச்சுகாதார பரிசோதகர்களால் திடீர் பரிசோதனை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. குறித்த சோதனை நடவடிக்கையின் போது மனித நுகர்விற்கு பொருத்தமற்ற சுகாதார குறைபாடுகளுடன் மற்றும் உணவு கையாளும் நிலையத்தின் கழிவு நீரினை ஒழுங்குமுறையில் அகற்றாது உணவு மாசடையும் வகையில் திறந்த வெளியில் அகற்றியமை, உயர்ந்த மட்ட சுத்தத்தை பேணாமல் அதாவது ஏப்ரன் தொப்பி அணியாமல் உணவினை கையாண்டமை, சமைத்த மற்றும் சமைக்காத உணவுகளை தொற்று ஏற்படும் வகையில் ஒன்றாக களஞ்சியப்படுத்தி வைத்திருந்தமை, உணவுப் பொருட்களை இலையான் மொய்க்கும் வண்ணம் திறந்த நிலையில் விற்பனைக்காக வெளிக்காட்டி வைத்திருந்தமை, மூடியில்லாத குப்பை தொட்டியினை சமையலறை ரொட்டி போடும் இடங்களில் வைத்திருந்தமை, குளிர்சாதன பெட்டியில் சமைத்த மற்றும் சமைக்காத உணவுகளை தொற்று ஏற்படும் வகையில் ஒன்றாக களஞ்சியப்படுத்தி வைத்திருந்தமை போன்ற பல்வேறு காரணங்களை கண்டுபிடிக்கப்பட்டு உணவுப் பொருட்கள் அழிப்பு செய்யப்பட்டன. நேற்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் உணவக உரிமையாளர்களுக்கு எதிராக வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கானது கிளிநொச்சி நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்டதுடன் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவக உரிமையாளர்கள் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டு மொத்தமாக 1,50,000 ரூபாய் தண்டப்பணம் விதித்ததுடன் கடை உரிமையாளர்களுக்கு கடுமையான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. நாட்டில் சட்டம் எல்லோருக்கும் சமம் என்று கூறுகின்ற ஜனாதிபதி அனுர ஏன் தையிட்டி சட்டவிரோத விகாரை விவகாரத்தில் சட்டம் எல்லோருக்கும் சமம் என்பதை நிலைநாட்டவில்லை? அப்படியென்றால் நாட்டில் இரண்டு சட்டமா? வடக்குக்கு ஒரு சட்டம், தெற்குக்கு பிறிதொரு சட்டமா என்று வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் கேள்வி எழுப்பினார். இதுகுறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தனியார் காணியில் அத்துமீறி கட்டிய விகாரை விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்கள் சட்ட ரீதியாக கோரி நிற்கின்ற விடயத்தை தட்டி கழித்து மீண்டும் அந்த மக்களின் காணியில் மேலதிக கட்டங்களை கட்டிக்கொண்டு நாட்டில் எல்லோருக்கும் சட்டம் சமம் என்று கூறுவது ஜனாதிபதியின் பெரும் பித்தலாட்டம். தெற்கில் நாட்டில் சட்டம் எல்லோருக்கும் சமம் என்று பேசிக்கொண்டு வடக்கில் சட்டத்தை அரசு திணைக்களம் மற்றும் இராணுவ முகாம்கள் போன்றவற்றின் செயற்பாடுகள் மூலமாக வடக்கு மக்களின் அடிப்படை உரிமைகளை தடுப்பது எந்த வகையில் சட்டம் எல்லோருக்கும் சமம் என்பதை உறுதி செய்கின்றது என்றும், ஆகவே ஜனாதிபதி கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்றே சாத்தான் வேதம் ஓதுகின்றார் என்றும் தெரிவித்தார்.
மண்கும்பான் பிள்ளையார் கோவில் சுற்றுப்புறத்தில் இருக்கின்ற வயல் காணிகளில் காணப்பட்ட புதர்களுக்கு விசமிகள் தீ மூட்டியதால் புட்கள் சுடர்விட்டு பற்றி எரிந்து வீதியால் மக்கள் செல்ல முடியாத நிலை உருவாக்கியுள்ளதுடன் கால்நடைகளும் பெரும் அசௌகரியங்களை சந்தித்துள்ளன. இது தொடர்பாக பிரதேச சபை தவிசாளருக்கு அறியப்படுத்தப்பட்டதை அடுத்து துரித நடவடிக்கை மேற்கொண்டதன் பிரகாரம் யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் குறித்த பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு தீயை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு பிரதேச சபை உறுப்பினர்களான அனுஷ்யா ஜெயகாந்த், சுவாமிநாதன் பிரகலாதன், கருணாகரன் நாவலன், செந்தமிழ் செல்வன் கேதீஸ்வரன் ஆகியோர் நேரில் சென்று தீப்பரவலை கட்டுப்படுத்தும் துறைசார் அதிகாரிகளுடன் இணைந்து தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். வீசும் கடுங்காற்று காரணமாக பெரும் சுடர்விடுகின்ற எரிந்த தீயை தீயணைப்பு படையினர் பல மணி நேரம் போராடிய நிலையில் கட்டுப்படுத்தினர். இதே நேரம் அல்லைப்பட்டி அலுமினியம் தொழிற்சாலை பகுதியிலிருந்து அராலிச்சந்தி வரையான பல கிலோமீட்டர் தூரத்திலுள்ள வயல்வெளிகளில் உள்ள புட்களுக்கு வருடா வருடம் விசமிகள் தீ மூட்டி வருவதும் அதை அணைப்பதும் தொடர்கதையாக இருக்கின்ற நிலையில் குறித்த சட்டவிரோத செயலை செய்கின்ற விவசாயிகள் மீது நடவடிக்கை எடுக்கவோ கட்டுப்படுத்தவோ முடியாது பிரதேசத்தின் அதிகாரிகள் திணறி வருகின்றனர். பறவைகள் சரணாலயத்தை அமைந்துள்ள குறித்த பகுதிக்கு பருவகாலங்களில் வெளிநாட்டு பறவைகள் அதிகளவில் வருகை தருகின்ற நிலையிலேயே இனப்பெருக்கங்கள் செய்வதும் வழமை. இவ்வாறு தீ வைக்கப்படுவதால் பறவைகள் சரணாலயமும் கேள்விக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நெல்லியடியில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற பெருந்தொகை பண மோசடியுடன் தொடர்புடைய 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். நெல்லியடியில் வெளிநாட்டிலிருந்து வந்திருந்த நபர் ஒருவரிடமிருந்து வெளிநாட்டு நாணயத்தாள் உள்ளடங்கலாக 1,40,00,000 ரூபாய் வரையில் அண்மையில் மோசடி செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பில் போலீசாரிடம் முறைப்பாடு வழங்கப்பட்ட நிலையில் சந்தேக நபர்களாக 10 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.